Kamarajar குறித்து திருச்சி சிவா பேசியது சர்ச்சையே கிடையாது என கூறியுள்ள காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம், பாஜக மடியில் அதிமுக அமர்ந்து கொண்டு விசிக இடதுசாரிகளை அழைத்தால் வருவார்களா என வினா எழுப்பியுள்ளார்.
அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி. அவர் போய் கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் விடுதலை சிறுத்தைகளையும் பாஜகவை தன்னுடைய பாஜக மடியிலே தான் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் அழைத்தார்கள் என்றால் வருவார்களா? அதை அவர் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? எப்பவுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கேயும் வேண்டாம் ஏடிஎம்கேயும் வேண்டாம் சொல்றதுக்கு எப்பவுமே ஒரு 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 செக்ஷன் இருக்கும். அது இல்லாம இல்லவே கிடையாது. காலங்காலமா இருக்கிறாங்க. அது ஒரு ஒரு காலத்திலையும் அந்த வாக்கு வங்கியை அறுவடை செய்வதற்கு சில முயற்சி செய்திருக்கிறார்கள். வெற்றி யாரும் அடைந்தது கிடையாது. அவருடைய ரசிகர்கள் இளைஞர்கள், அந்த அந்த ரசிகர் மத்தியில் ஒரு கண்டிப்பாக ஒரு எனர்ஜி இருக்கிறது. ஆனால் அந்த எனர்ஜியே ஒரு ஒரு வடிவமாக மாறி ஒரு தேர்தலில் வெற்றி பெறுமா என்று எனக்கு சொல்லவில்லை. ஆனால் நிச்சயமாக மற்றவர்கள் கணக்கு போடுவதை விட அவர் கொஞ்சம் என்னுடைய கணக்கில் ஒரு கணிசமான வாக்குகளை வாங்குவார் என்று தான் நான் நம்புகிறேன். ஆனால் அதுவே வெற்றி வாக்குகளாக மாறும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் கணிசமான வாக்குகள் இருக்கும் கண்டிப்பாக.